இவ்வளோ பூ வர்றதுக்கும் என்ன காரணம் அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எங்களுடைய அக்ரி இன்ஃபோடெக் சேனலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து நம்ம வர வீடியோஸில் வந்து மாங்காய் செடி பற்றி, புளியங்காய் பற்றி, இந்த மாதிரி அடுத்தடுத்த அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ் பற்றி, அக்ரிகல்ச்சரை பற்றி கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ தொடர்ந்து போட்டே இருப்போம். நம்ம உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம. அனைவருக்கும் வணக்கம். அக்ரி இன்ஃபோடெக்லேருந்து ஆசிஃப் கான் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து மருந்து வந்து ஃபர்ஸ்ட் டோஸும் செகண்ட் டோஸ் அடித்தோம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த இடம் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி காட்டியிருப்பேன். நம்ம சேனலில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் டோஸ் செகண்ட் டோஸ் என்ன மருந்து அடிக்கணும், என்ன மருந்து அடித்தா நமக்கு வந்து நல்லா வந்து பூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து ஃபர்ஸ்ட் டோஸ் அடித்தோம். அதே வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வந்து செகண்ட் டோஸ் அடித்தோம். இப்போ வந்து ஜனவரி பதினெட்டு, இன்னைக்கு வந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி இப்போ வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து பூ எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட நமக்கு வந்து இப்போ பூ வந்து இப்போ வரல அப்படின்றது இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு வந்து வேணும் வேணும் வேணாம் அப்படின்றது அந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தான் மிஸ் ஆயிருக்கே தவிர மற்ற எல்லா இடத்துலையும் அந்த இடத்துல கூட மிஸ் ஆகாம ஒன்று ரெண்டு பூவை பாருங்க வந்துட்டே இருக்கு. பூ வந்து நமக்கு வந்து இப்போ ரிசல்ட் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
இப்போ வந்து மாமரத்தோட பூ
இப்போ வந்து முக்கியமா இப்போ வந்து எப்படி பராமரிப்பது அப்படின்றத இந்த இப்போ பார்க்க போறோம். இப்போ பாருங்க, முக்கியமா வந்து இந்த பூ வந்துருச்சு அப்படின்னா முக்கியமா இதை பராமரிக்கக்கூடிய விஷயம் வந்து ஜங்கு புழு அப்படின்னு சொல்லி ஒரு புழு வரும். அந்த புழு வந்து நமக்கே தெரியாம இந்த அப்படியே இந்த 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 தண்டு பகுதி வந்து நல்லா மேய்ஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பூ இருக்கிற இடத்துல எல்லாம் அப்படியே கடிச்சு கடிச்சு விட்டுரும். அதுல வந்து அந்த சத்து இல்லாம அப்படியே வந்து கொஞ்சம் வெயில் பட்டாலே காஞ்சிச்சுன்னா பூ வந்து அப்படியே ஒன்று ஒன்று உடஞ்சி போயிடும். அப்படி இல்லைன்னா மாங்காய் பிஞ்சு உட்காரும் போது அப்படியே அந்த கிளாயோட அந்த இந்த இந்த தண்டோட அப்படியே உடஞ்சி போயிடும். அது வந்து முக்கியமா அதை நம்ம கவனிச்சுக்கணும். அப்படி அது மட்டும் கவனிக்காம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ பிரச்சனை வராது. அப்பி மாங்காய் பிஞ்சு இருக்கும்போது நமக்கு அந்த பிரச்சனை வரும். ரெண்டாவது, இந்த மாதிரி பூ இருக்கும்போது கண்டிப்பா வந்து ஜோன் விழுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து ஜோனை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஆரம்ப கட்ட காலத்திலேயே வந்து நம்ம வந்து மூளை மூளைக்கும் ஒரு கண்டிப்பா வந்து இது ஆரம்பிச்சாலே ஒண்ணு மூ மூளையில ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா அடர்த்தியான பகுதி ஒரு மரத்துக்கும் ஒரு மரத்துக்கும் ஒட்டி இருக்கிற இடத்துல மட்டும்தான், அந்த நிழல் நிழல் இருக்கிற பகுதியில மட்டும்தான் ஜோன் அப்படின்றது ஆரம்பிக்கும். அந்த ஜோனை மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த மாங்காய் பிஞ்சு வந்து ஃப்ரெஷ்ஷாக வர்றதுக்கு நாம நம்ம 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 நல்லா பராமரிக்கலாம். அப்படி அந்த ஜோனை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா அந்த அந்த ஜோனு போயிட்டு அந்த சின்ன சின்னசா இருக்கும் அந்த மாங்காய் பிஞ்சு மேலே போயிட்டு அந்த பிசு அந்த பச பசத்தன்மை போயிட்டு அது அந்த பிஞ்சு மேலே உட்காந்துச்சுன்னா அப்போ இந்த பூவோடைய காஞ்சி போன அந்த அந்த இது இருக்கும் பாத்தீங்க, அந்த பூ இருக்கும் பாத்தீங்களா, இது வந்து கருப்பு கருப்பா தூளாயிரும். எப்போ இந்த அந்த அந்த பச பசத்தன்மை இருந்துச்சுன்னா அந்த பிஞ்சு மேலே போய் உக்காந்து கண்டிப்பா வந்து நமக்கு வந்து மாங்காய் வந்து பெருசாகிற வரைக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும். மூணாவது சாரல். இந்த சாரல் எப்படி வருது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கரெக்டான நேரத்துக்கு பூ வந்து மருந்தடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாரல் வரும். இல்லை இப்போ நம்ம வந்து பிஞ்சு வந்து சரியான முறையில் பராமரிப்பது எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து சல்ஃபர் வந்து இப்போ பூ வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு வந்து மூணு கிராம் ரெண்டு கிராம்லேருந்து மூணு கிராம் பயன்படுத்துவீங்க. அதே வந்து பூ வந்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் வந்து பயன்படுத்தினா ஒன்றும் பிரச்சனை ஆகாது. அது வந்து நீங்கள் ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் பயன்படுத்தினாலே போதுமானது. ஏன் அப்படின்னா அது சல்ஃபர் பயன்படுத்த சொல்கிறேன் அப்படின்னா, பிஞ்சுக்கு வந்து அது வந்து ஒரு மூணு எதிர்ப்பு சக்தி, மூ மூணு விதமான எதிர்ப்பு சக்தி இருக்குது அதில் வந்து. ஒன்று வந்து கருஞ்சாரல், பூஞ்சான நோய், மூணாவது வந்து அதில் வந்து அந்த சல்ஃபர் இருக்கிறதுனால பிஞ்சு கூட கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்கு அது அதிகமாக சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து இப்போ அந்த ஜங்க் புழு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து அக்யூரேட் அப்படின்ற மருந்து பயன்படுத்துங்க. அந்த அக்யூரேட் இல்லைன்னா டென்னிஸ் அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த நம்ம வந்து அந்த வர்றதுக்கு முன்னாடி தடுத்துடலாம் அந்த நோயை. அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த புழு பார்த்துட்டு அப்புறமா தான் நீங்கள் வந்து இது கட்டு கட்டுப்படுத்துறீங்க அப்படின்னா அப்போ ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒரே நாளில் வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் வந்து இருக்கிற பூ வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ண அது அவ்வளோ சக்தி இருக்குது அதுக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.